இங்கே இருக்கும் அந்தகன் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அற்புதமான நாளில் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். உங்கள் மூலமாக என்டையர் வேர்ல்டை மீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும், உலகெங்கும் இருக்கிற என் நண்பர்களுக்கும் சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸ். அந்தகன் ஒரு ஒரு அருமையான படம். இதில் வந்து ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஏராளமான ஸ்டார்ஸ். இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வரல. பட் so many இன்னும் lovely, one of the industry top notch stars தான் இங்கே இப்போ வெளியில் இருக்காங்க. அண்ட் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐயா கனி சார், ஐயா தான் கூப்பிடுவேன் சொன்ன மாதிரி அருமையான. ஆக்சுவலி I மெட் ஐயா சம் லாங் டைம் அகோ. அவரும் சேஷ் சாரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன். அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த படம் பண்ணலாம்னு சொல்லும்போது நம்ம என்னுடைய இயக்குனர் இயக்குனர் சார்கிட்ட நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கனி சாரோட பேர் இருந்தது. ஸோ உடனே அப்பாவும் பேசினார், கிஷோர்கிட்ட பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டீங்க எப்படி நடந்ததுன்னு. அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா his professionalism. ஒரு ஆக்டராக வந்த அப்புறம் அது அப்படியே மாறிட்டார். எப்படின்னா, நான் இந்த படம் பண்ணும்போது சார் எனக்கு ஒரு மூணு வாரம் டைம் கொடுங்க, நான் இன்னொரு ஒரு நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன், அந்த மூணு வாரம் டைம் கொடுங்க, நான் மா நான் வரேன்னு சொன்னேன். மூணு வாரத்தை அப்படியே மாறிட்டார் மனுஷன். அப்படியே அவர் ஸ்டாண்ட் இந்த மாதிரி இப்படியும் ஒரு ஓகே, இப்படியும் ஒரு நடிகர் இருக்காரு, ஒரு டேரக்டர் வேறு, பட் இப்படியும் ஒரு நடிகர் இருக்கு. His fashion அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்கே போனாலும் என்ன சொல்லுவேன்னா, ஆல்வேஸ் லேர்ன் எவ்ரி டே. ஒவ்வொரு விஷயமும் நிறைய, ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் கற்றுட்டு இருப்பேன். அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் கிட்ட வந்து his passion for acting and his professionalism. Thank you ஐயா. அண்ட் இந்த ப்ரொமோஷன் ஆக்டிங்லாம் ஆரம்பிச்சு நம்ம இன்னும் நானும் சிம்ரன், பிரியா, நம்ம ரவி எல்லாரும் ஊர் ஊராக இப்போ நம்ம கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சின்னு போயிட்டுருக்கோம். சடனாக ஒரு கால் வருது, என்ன எங்கே இருக்கீங்க? இல்லை நாங்கள் இங்கே ஊரில் இருக்கோம். ஏன்னா தனியாக ஓடிட்டு இருக்கீங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட், இந்த லவ்னு இப்போ டேரக்டர் சார் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி how people support this this is the true love. Serious இந்த இண்டஸ்ட்ரியிலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன எங்கேருந்து போகிறோம், நாளைக்குலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் இங்கே இருக்கேன், உங்களோட இருக்கேன்னு சொன்னார். So thank you so much ஐயா, அப்ரிஷியேட். From my heart
பயங்கரமான பிஸி. தெலுங்குல மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள். அவர் டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி டப்பிங் வந்து முடிச்சதும் ஒரு அமேசிங், ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. Thank you ஐயா.
thank you ஐயா.